Hi everyone, welcome to our channel Aathichoodi TNPSC Academy. Myself Bharat. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா TNPSC Previous Year Questions 2024ல compound interest டாபிக்ல இருந்து 13 questions இது வரைக்கும் கேட்டிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் 4 கொஷின்ஸ்க்கான எக்ஸ்பிளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
கொஷின் போயிடலாம். First question, find the compound interest on rupees 3200 at 2.5% per annum for 2 years, comma compounded annually. ரூபாய் 3200க்கு 2.5% ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் 2 ஆண்டுகளுக்கு கமா கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்க அப்படின்னு கொடுத்துட்டு இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? சரி வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆண்டுக்கு ஒரு முறை. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபார்முலா மெத்தட் பாருங்க. A equal to P into 1 plus R by 100 whole power n. Right. இங்க எவ்வளவு அசல் கொடுத்துருக்காங்க? 3200. Right. 1 plus rate of interest, வட்டி வீதம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2.5% divided by 100 whole power n. N எத்தனை ஆண்டுகள்? 2 ஆண்டுகள். ரைட்டா? அப்ப அதை சால்வ் பண்ணா நமக்கு அமௌண்ட் கிடைக்கும். ரைட். ஸோ பாருங்க, 3200 1 plus இங்க பாத்தீங்க அப்படின்னா தசம எண் டெசிமல் நம்பரா இருக்கா? எத்தனை டிஜிட் தலைப்பு வச்சிருக்காங்க? ஒரு டிஜிட். அப்ப மேலே இங்கேயும் 10ஆல மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்ப 25, ஆல்ரெடி இங்க ஒரு 100 இருக்கு, ஒரு 10 போட்டுக்கலாம். மேலே இங்கே இப்போ என்ன பண்ணியாச்சு? 10ஆல மல்டிப்ளை பண்ணியாச்சு. 2.5 10ஆல மல்டிப்ளை பண்ணா 25, கீழே ஒரு 10 போட்டாச்சு. ஹோல் ஸ்கொயர் அது அப்படியே இருக்கட்டும். பாருங்க, 25 1 time, 25 4 times. Right. So இங்க 3200 1 plus இங்க மேலே என்ன இருக்கு? 1, கீழே 4 into 10 40 whole square. Right. Next 3200 into 1 into 40 40, 40 plus 1 41 divided by 40. இங்க ஸ்கொயரு, அதனால ரெண்டு தடவை எழுதிக்கலாம். 41 by 40 அப்படிங்கிறது ரெண்டு தடவை எழுதிக்கலாம். பாருங்க, 2 0க்கு 2 0 கேன்சல் பண்ணிக்கலாமா? 4 1 time, 4 8 are 32. Next 4 1 time, 4 2 are 8. அப்போ 2 into 41 square. 41 square எவ்வளோ? 1681. ஸோ எப்படி சார்னா அது நம்ம நிறைய டைம் சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ கவனிச்சுக்கோங்க. 41 2 டிஜிட் நம்பர்னா இந்த மாதிரி ரெண்டா பிரிச்சுக்கோங்க அந்த 2 டிஜிட்டை. 4 square 16, 1 square 0 1. First 3 நம்பருக்கு மட்டும் முன்னாடி 0 ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா சிங்கிள் டிஜிட் வரும். 1 ஸ்கொயர் 1 வரும். ஸோ 0 1 போட்டுக்கணும். 2 ஸ்கொயர் 4 வரும், 0 4, 3 ஸ்கொயர் 9, 0 9. 4லேருந்து பிரச்சனை இல்லை, ஏன்னா 4 ஸ்கொயர் டபுள் டிஜிட் 16 வந்துடும். Next step 1 2 sir 2, 2 into 4 8. இந்த யூனிட் டிஜிட் நேரம் எழுதக்கூடாது, அதுக்கு அடுத்த டிஜிட்லேருந்து எழுதிங்க, அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. 1 0 + 8 8, இங்கே 6 1. ஸோ 41 ஸ்கொயர் எவ்வளோ? 1681. 2 into 1681 அப்படியே மல்டிப்ளை பண்ணிடுங்க.
So total amount A equal to 1 2 sir 2, 8 2 sir 16, remainder 1, 2 into 6 12, 12 plus 1 13, remainder 1, 1 2 sir 2, 2 plus 1 3. So இப்போ டோட்டல் அமௌண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3362. பட் நமக்கு என்ன கொஸ்டின் கேட்டாங்க? Compound Interest என்னங்கிறது தான் கொஸ்டின். ஸோ டோட்டல் அமௌண்ட்லேருந்து பிரின்சிபலை லெஸ் பண்ணிட்டோம்னா Compound Interest எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ கிடைச்சது? 3362. ஓகேங்களா? மைனஸ் பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ? 3200, 3200. ஸோ அப்போ டிஃபரன்ஸ் எவ்வளோ ரெண்டுக்கும்? 162 ருபீஸ். ஸோ இதுதான் Compound Interest, 162 ரூபா. ஸோ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி ஆன்சர் கரெக்ட். ரைட்டா? சரி, இது ஷார்ட்கட்டாக போடலாமா சார்னா கண்டிப்பாக போடலாம். இது ஃபார்முலா மெத்தடு. ஷார்ட்கட்டில் போடலாம் அப்படின்னா கவனிச்சுக்கோங்க. பாருங்க, என்ன பண்ணலாம்? ஷார்ட்கட்ல எப்பயுமே காம்பவுண்ட் ஷார்ட்கட்ல நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னா பி அதாவது அசல் principal amount, N காலம் டியூரேஷன், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வட்டி வீதம், இது மூணு கொஸ்டின் இருக்கணும். இந்த கொஸ்டின்ல இது மூணுமே இருக்கு. ஸோ இப்போ என் எத்தனை வருஷம் பாருங்க, 2 இயர்ஸ். ஸோ 2 இயர்ஸுக்கு Compound Interest கண்டுபிடிக்க ஃபார்முலா 2A plus B. So ஏன்னா என்ன அப்படின்னா அசலுக்கான வட்டி, இன்ட்ரெஸ்ட் ஃபார் பிரின்சிபல். பிரின்சிபல் எவ்வளோ? 3200. அதுக்கு எத்தனை பர்சன்டேஜ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எத்தனை பர்சன்டேஜ்? 2.5. அப்போ 2.5 இதுக்கு கண்டுபிடிக்கணும். டைரக்டா 2.5 எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? நீங்க 2.5 எல்லாம் கண்டுபிடிக்க வேணாம், 10% கண்டுபிடிங்க. 3200ல 10% எந்த நம்பரா இருந்தாலும் சரி 10% எப்படி கண்டுபிடிக்கணும்? ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணுமா? ஸோ அப்போ எவ்வளோ? 10% 320. 10ல பாதி 5, 320ல பாதி எவ்வளோ? 160. 5ல பாதி 2.5, அப்போ 160ல பாதி 80. ஸோ அப்போ 3200க்கு 2.5% எவ்வளோனா 80. அடுத்து என்ன பண்ணோம்? இந்த 80க்கு 2.5% எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சா அது 10%. அப்போ 10% 8 ருபீஸ். 10ல பாதி 5, 8ல பாதி 4, 5ல பாதி 2.5, 4ல பாதி 2. ஸோ 2. அப்போ 2 into 80 160 plus 2. So 160 plus 2 162. So அப்போ Compound Interest எவ்வளோனா 162 ரூபா. பாருங்க, ரெண்டே ஸ்டெப்ல ஆன்சர் போட்டுடலாம். ரைட்டா? நீங்க ஷார்ட்கட் அப்ளை பண்ணி போட்டாலும் ஓகே, இல்லை ஃபார்முலா மெத்தட் போட்டாலும் ஓகே. ஷார்ட்கட் வந்து பிஎன்ஆர் மூணுமே கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி போடுறப்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு ரொம்ப டைம் கன்சியூம் ஆகும். ஓகே, ஐ மீன் டைம் வந்து ஈஸியாக போட்டுடலாம், அவ்வளோ டைம் கன்சியூம் ஆகும். ஃபார்முலா போடுறப்ப டைம் அதிகமாகும், ஷார்ட்கட்டில் போடுறப்ப டைம் நமக்கு ரொம்ப சேவ் ஆகும், ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம் டக்குன்னு. ஓகேங்களா? ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 2, the compound interest for principal equal to rupees 5000, comma R equal to 4 percentage, comma N equal to 1 1/2 years, comma interest compounded half yearly is dash. அசல் ரூபாய் 5000, கமா ஆண்டு வட்டி வீதம் R equal to 4%, comma N equal to 1 1/2 ஆண்டுகள், கமா அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது எனில் கூட்டு வட்டி அப்படின்னு கொடுத்துட்டு இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? சரி, இப்போ வட்டி எப்படி கால்குலேட் பண்றாங்கன்னா அரையாண்டுக்கு ஒரு முறை, ஹாஃப் இயர்லி ஒன்ஸ்ங்கிறாங்க. ஸோ ஃபார்முலா மெத்தட் பாருங்க. First A equal to P into 1 plus R divide by 2 whole divide by 100 whole power 2n. ரைட்டா? ஸோ ஏன் ஆர் 2 ஆல் டிவைட் பண்ணோம்? ஏன்னா எப்பயுமே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆண்டுக்கு, இயருக்கு தான் கொடுப்பாங்க. இங்க எப்படி இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ண சொல்றாங்க? அரையாண்டுக்கு, ஹாஃப் இயர்லி, அதனால ஆர் பை 2. இதை புக்ல எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா ஆர் பை 200. இந்த 2 டைரக்டா கீழே கொண்டு வந்து 2 இன்ட்டு 100 200 போட்டிருப்பாங்க. நான் உங்களுக்கு தெளிவாக புரியணுங்கிறதுக்காக ஆர் பை 2 போட்டிருக்கேன். ஹோல் பவர் 2n. என்ன ஏன் 2 ஆல மல்டிப்ளை பண்ணோம்? ஏன்னா என் வந்து 1, ஐ மீன் என் வந்து இங்கே ஹாஃப் இயர்லி. ஸோ என் வந்து எப்பயுமே எப்படி இருக்கணும்? இயர்ல மட்டும்தான் இருக்கணும். அப்போ 6 months, 2 into 6 12 months. 12 மந்த்ஸ்னா that means year. அதனால இயரா கன்வெர்ட் பண்றதுக்காக 2 ஆல மல்டிப்ளை பண்ணிக்கிறாங்க. ரைட். இப்போ கொடுத்துருக்க டேட்டாவை அப்படியே அடுத்து சப்ஸ்டிட் பண்ணுங்க. பிரின்சிபல் அமௌண்ட், பிரின்சிபல் எவ்வளோ? 5000. 1 plus rate of interest எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 4%. That means 4 by 2 whole divide by 100. 2 into n. N என்னன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1 1 by 2. அந்த 1 1 by 2 mixed ஃப்ராக்ஷனை நம்ம ஃப்ராக்ஷனாக கன்வெர்ட் பண்றப்ப 1 2 sir 2, 2 plus 1 3, 3 by 2ன்னு எடுத்துக்கலாம். 1 1 by 2 நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? 3 by 2. நெக்ஸ்ட் கவனிங்க, 2 1 time, 2 2 sir 4. Again 2 1 time, இங்கே 50 டைம்ஸ், இங்கே 2 2 கேன்சல். அப்போ இங்கே பேலன்ஸ் என்ன இருக்குன்னு அப்படியே எழுதிக்கலாமா? 5000 இன்ட்டு பாருங்க 1 இன்ட்டு 50 50. இங்கே என்ன இருக்கு மேலே? 1. அப்போ 1 into 50 50, 50 plus 1 51 by 50. ரைட்டா? ஸோ எத்தனை டைம் எழுதிக்கணும் அப்படின்னா இங்கே என்ன இருக்கு? 3. அப்போ 3 டைம்ஸ் எழுதிக்கணும். 51 by 50 into 51 by 50 அப்படின்னு சொல்லி 3 டைம்ஸ். பாருங்க 1 2 3 1 2 3. ஒரு 5க்கு ஒரு 5 கேன்சல். இப்போ இன்னும் ரெண்டு 5 இருக்கு. ஆனால் 5ஆல இந்த நம்பர் எதுவும் அடிபடாது. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்? 51 கியூப் கண்டுபிடிச்சு தான் ஆகணும். ரைட்டா? சரி, இதுக்கும் ஷார்ட்கட் இருக்கு. நீங்க வேணும் அப்படின்னா ஷார்ட்கட் பிளேலிஸ்ட்ல போய் பார்த்துக்கோங்க. ஸோ 51 கியூப் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். ஸோ 51 கியூப் எவ்வளோ வருது அப்படின்னா 132651 divide by 5 into 5 எவ்வளோ? 25. இப்போ இந்த நம்பரை 25 ஆல டிவைட் பண்ணும். பாருங்க, 5 1 25 1 டைம். இங்கே 132 எடுத்தீங்கன்னா 25 into 5 125, remainder 7 76. 25 into 3 75, remainder 1 15. 15ங்கிறது 25 விட சின்ன நம்பர், ஸோ 0. அப்போ அடுத்த நம்பர் எடுத்துக்கிட்டா 151, 25 into 6 150. So மீதி 1. அப்போ பாயிண்ட் வச்சு 0 சேர்த்தனா 10. 10ங்கிறது 25 விட சின்ன நம்பர், ஸோ 0. இப்போ மறுபடியும் ஒரு 0 போட்டால் 100. 25 into 4 100. அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய டோட்டல் அமௌண்ட் எவ்வளோனா 5306.04. இது மொத்த தொகை.
ரைட்டா? ஸோ நாம என்ன கண்டுபிடிக்கணும்? அவங்க என்ன கேட்டிருக்காங்க? Compound Interest தான் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணலாம்? டோட்டல் அமௌண்ட்ல இருந்து பிரின்சிபலை லெஸ் பண்ணிக்கலாம். டோட்டல் அமௌண்ட் நமக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு? 5306.04 மைனஸ் பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ கொடுத்துருந்தாங்க? 5000. ஸோ எவ்வளோ டிஃபரன்ஸ்? 306.04. அப்போ Compound Interest எவ்வளோ அப்படின்னா 306 ரூபா 4 பைசா. ஸோ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ பி ஆன்சர் கரெக்ட். ரைட்டா? சரி, இதுக்கு SHORTCUT இருக்கான்னா டெஃபினட்டா இருக்கு. ஸோ பாருங்க, இதுக்கு என்ன SHORTCUT அப்படின்னா, ஸோ இப்போ பாருங்க, இங்கே என்ன சொல்லியிருந்தேன்? நான் போன கொஸ்டின்லேயே சொல்லியிருந்தேன், பிஎன்ஆர் மூணுமே இருக்கான்னு பார்க்கணும். பிரின்சிபல் அமௌண்ட் இருக்கு, என் கொடுத்துருந்தாங்க 1 1/2 years, rate of interest இருக்கு, மூணுமே இருக்கு. எதை வச்சு ஃபார்முலா செலக்ட் பண்ணோம்? என்ன வச்சு. என் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 1 1/2 இயர்ஸ். நல்லா கவனிச்சுக்கோங்க, என்னோட வேல்யூ 1 1/2 இயர்ஸ். இங்க இன்ட்ரெஸ்ட் எப்படி கால்குலேட் பண்ணோம்? ஹாஃப் இயர்லி ஒன்ஸ், அதாவது 6 மாசத்துக்கு ஒரு தடவை. இது என்னது? 1.5 வருஷம். 1.5 வருஷத்துல எத்தனை 6 மாசம் இருக்கும்? 3. அப்பனா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நல்லா கவனிச்சுக்கோங்க, Compound Interest வந்து இப்போ எத்தனை தடவை கால்குலேட் ஆக போகுது? 3 times. 3 time interest calculate ஆகிறதுக்கு formula 3a plus 3b plus c. நல்லா கவனிச்சுக்கோங்க, இது எப்படி எடுத்தோம்? இங்க 1 1/2 கொடுத்துருந்தாங்க. ஆனால் இது எப்படி எடுக்கிறோம்னா, இங்க இன்ட்ரெஸ்ட் வந்து ஹாஃப் இயர்லி ஒன்ஸ், அரையாண்டுக்கு ஒரு முறை கால்குலேட் பண்ணோம். அரையாண்டு that means 6 மாசமா, 6 மந்த்ஸா. அப்போ 1.5 வருஷத்துல எத்தனை அரையாண்டு வரும்? 3 அரையாண்டு வரும். ஸோ அப்போ இன்ட்ரெஸ்ட் 3 டைம்ஸ் கால்குலேட் ஆகிறதுக்கு இதுதான் கூட்டு வட்டியில ஃபார்முலா. 2 டைம்ஸ்க்கு 2a plus b போன கொஸ்டின்ல பார்த்தது. 3 டைம்ஸ்க்கு 3a plus 3b plus c. Right. இப்போ பாருங்க, ஏன்னா என்னன்னு சொன்னேன்? இன்ட்ரெஸ்ட் ஃபார் பிரின்சிபல், பிரின்சிபலுக்கான இன்ட்ரெஸ்ட். இங்க பிரின்சிபல் எவ்வளோ? 5000. எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்? 4%னா பர் ஆனம் இயருக்கு. ஆனா இங்க வந்து ஹாஃப் இயர்லி ஒன்ஸ், அப்பனா 2%. அப்ப 5000ல 2%. பாருங்க, whatever is the number, லாஸ்ட்ல இருந்து 2 டிஜிட் தள்ளி வச்சீங்கன்னா அது 1%. அப்ப இதுல 1% எவ்வளவு? 50. 2% எவ்வளவு? 100. ரைட். அடுத்து என்ன பண்ணும்? இந்த 100க்கு சேம் 2%, 100 2% எவ்வளோ? 2. அடுத்து 2க்கு 2% எவ்வளோ? 0.04. ஏன்னா 1%க்கு என்ன பண்ணோம்? 2 டிஜிட் தள்ளி வைக்கணும். இங்க என்ன இருக்கு? இருக்கிறதே 2. அப்ப 2 டிஜிட்னா 0.02 வரும் 1%. அப்ப 2%னா 0.04. ரைட்டா? சரி, இப்போ அப்படியே இதை எடுத்துக்கோங்க. 3 into 100 300, 3 into 2 6 plus 0.04, 300 plus 6 306.04. So compound interest எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா 306 ரூபா 4 பைசா. ரைட்டா? சேம் ஆன்சர் வந்திருக்கா பாருங்க. SHORTCUT ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்பயுமே Compound Interest கொஞ்சம் டைம் அதிகமாகும். SIMPLE INTEREST வந்து ஈஸியாக போட்டுருலாம், Compound Interest டைம் அதிகமாகும். ஸோ பிஎன்ஆர் மூணுமே தெரிஞ்சுனா முடிஞ்ச அளவுக்கு இந்த SHORTCUT percentage method use பண்ணி இந்த ஷார்ட்கட்ல போட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். ரைட்டுங்களா? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Next question number 3, principal equal to rupees 4000, comma R equal to 5% per annum, comma n equal to 1 year, interest compounded half yearly, full stop. Find the compound interest for the given data.
அசல் ரூபாய் 4000, ஆண்டு வட்டி வீதம் R equal to 5%, comma N equal to ஓராண்டு என அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது எனில், கமா இதன் கூட்டு வட்டியை காண்க அப்படின்னு கொடுத்து இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ இந்த கொஸ்டின்ல என்னது? அரையாண்டுக்கு ஒரு முறையா? ரைட், ஃபர்ஸ்ட் ஃபார்முலா மெத்தட் பாருங்க. அரையாண்டுக்கு ஃபார்முலா என்ன? A equal to P into 1 plus R divided by 2 whole divided by 100 whole power 2 into N. So இங்க எவ்வளவு அசல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 4000 rupees. So 4000 1 plus இங்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 5%. So 5 by 2 whole divide by 100 whole power n. N எவ்வளோ? 1 இயர். ஸோ 1 அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ணிக்கோங்க. ரைட்டா? சரி, இப்போ என்ன பண்ணலாம்? 4000 1 plus 5, இந்த 2 டைரக்டா கீழே கொண்டு வந்தா 200 ஆயிருமா? Whole power 1 into 2 2, 1 times 5 4 are 20, 0. அப்போ 4000 into 1 into 40 40, 40 plus 1 41 by 40. இங்கே ஸ்கொயரு, அதனால ரெண்டு தடவை எழுதிக்கோங்க. ரைட்டா? 1 2, 2 டிஜிட்க்கு 2 0க்கு 2 0 cancel. 4 1 time 4 into 10 40. இங்கே 2 into 2 2 into 5. Right. So அந்த 2 அப்படியே இருக்கட்டும். இப்போ கீழே என்ன பண்ணோம்? 5 இன்ட்டு 41, முன்னதான் 41 ஸ்கொயர் ஃபர்ஸ்ட் சம்லேயே பார்த்தோம், எவ்வளோ? 1681. இப்போ இதை என்ன பண்ணோம்? 5 ஆல மல்டிப்ளை பண்ணலாமா? ரைட். ஸோ பாருங்க, 5 ஆல மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? 8 4 0 5 வரும், டிவைட் பை 2. ஸோ என்ன பண்ணியாச்சு? இதை 5 ஆல மல்டிப்ளை பண்ணியாச்சு. இப்போ 2 ஆல டிவைட் பண்ணிக்கலாம். ஸோ 2 ஆல டிவைட் பண்ணால் பாருங்க, 2 4 are 8, 2 2 are 4, 0, 2 2 are 4, remainder 1. So remainder 1 அப்படின்னா பாயிண்ட் 0 சுத்தினா 10, 2 into 5 10. So அப்போ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ கிடைச்சிருக்கு அப்படின்னா 4202.5. ரைட்டா? இதுதான் டோட்டல் அமௌண்ட். பட் கொஸ்டின் என்ன? Compound Interest என்னங்கிறது தான் கொஸ்டின். ஸோ அப்போ டோட்டல் அமௌண்ட் மைனஸ் பிரின்சிபல், அதாவது மொத்த தொகையிலேருந்து அசலை கழிச்சிடலாம். ஸோ மொத்த தொகை எவ்வளோ? 4202.5 மைனஸ் பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ? 4000. அப்போ இன்ட்ரெஸ்ட் மட்டும் எவ்வளோன்னு பார்த்தா 202.5. ஸோ அப்போ compound interest 202.5. ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஏ ஆப்ஷன் கரெக்ட். ரைட்டா? ஸோ ஃபார்முலா மெத்தட் ஈஸி தான். ரைட், இப்போ ஷார்ட்கட் மெத்தட் பார்த்துக்கலாம். ஸோ பாருங்க, பிஎன்ஆர் மூணுமே இருக்கானா? இருக்கு. ஸோ இப்போ என் பார்த்தீங்கன்னா 1 இயர். 1 இயர்ல நம்ம இன்ட்ரெஸ்ட் வந்து காம்பவுண்டட் ஹாஃப் இயர்லி அப்படின்னா 1 இயர்ல எத்தனை ஹாஃப் இயர்லி வரும்? ஒரு வருஷத்துல எத்தனை 6 மாசம் வரும்? ரெண்டு. அப்போ இன்ட்ரெஸ்ட் 2 டைம்ஸ் கால்குலேட் ஆகும்னா ஃபார்முலா என்னது? 2a plus b. Right. அப்போ ஏன்னா என்ன? அசலுக்கான வட்டி, இன்ட்ரெஸ்ட் ஃபார் பிரின்சிபல். பிரின்சிபல் எவ்வளோ? 4000. 4000க்கு எத்தனை பர்சன்டேஜ்? 5%னா ஃபார் ஆனம். ரைட்டா? பர் ஆனம் 1 இயருக்கு தான் 5%. நாம எவ்வளோ கண்டுபிடிக்கணும்?
ஹாஃப் இயர்லி ஒன்ஸ் தான் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்றோம். அப்போ 2.5% தான் கண்டுபிடிக்கணும். ரைட்டா? அப்போ 4000க்கு 2.5% எப்படி கண்டுபிடிக்கிறது? நான் முன்னையே சொன்ன மாதிரி டைரக்டா 2.5 எல்லாம் கண்டுபிடிக்க வேணாம். நீங்க ஃபர்ஸ்ட் 10 கண்டுபிடிங்க. லாஸ்ட் வந்து ஒரு டிஜிட் தள்ளி வைக்கணுமா? அப்போ 4000ல 10%ங்கிறது 400, 10ல ஹாஃப் 5, 400ல ஹாஃப் 200, 5ல ஹாஃப் 2.5, 200ல ஹாஃப் 100. அப்போ 4000க்கு 2.5%ங்கிறது 100 ருபீஸ். அடுத்தது 100க்கு 2.5% எவ்வளோ? 2.5. டைரக்டாவே போட்டுடலாம். 100க்கு நீங்க என்ன பர்சன்டேஜ் அப்படியே டைரக்டா போட்டுடலாம். ஏன்னா 100ங்கிறது 100%னா 1ங்கிறது 1, 2ங்கிறது 2, அப்போ 2.5ங்கிறது 2.5 தான். ரைட்? அப்போ 2 into 100 200 plus 2.5. Right? இது ரெண்டையும் ஆட் பண்ணா 202.5. ரைட்டா? அப்போ COMPOUND INTEREST எவ்வளோ அப்படின்னா 202 ரூபா 50 காசு. ரைட்டா? So option A is correct. Right? So நான் எப்பயுமே சஜஸ்ட் பண்றது இதுதான். பிஎன்ஆர் இருந்துச்சுன்னா ஷார்ட்கட்ல போட்டுருங்க, அப்பதான் உங்களுக்கு டைம் ரொம்ப சேவ் ஆகும். ரைட்டா? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Question number 4. In a certain time, a sum of rupees 1,25,000 amounted to rupees 1,48,877 at the rate of 6% per annum compounded annually. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கூட்டு வட்டியில் ரூபாய் 1,25,000 ஆனது ரூபாய் 1,48,877 ஆக 6% ஆண்டு வட்டி வீதத்தில் கிடைக்கிறது. கமா எனில் அதற்கு ஆகும் காலம் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? சரி, காம்பவுண்டட் ஆனுவலி ஆண்டுக்கு ஒரு முறை தான். அப்போ ஃபார்முலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா A equal to P into 1 plus R by 100 whole power n. இங்க டோட்டல் அமௌண்ட் எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்க, 1,48,877. பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா 1,25,000. ரைட். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 6%. ரைட்டா? என் தான் கண்டுபிடிக்கணும். ரைட். சரி பாருங்க, பி இன்ட்டு இந்த மல்டிப்ளிகேஷன் இங்கிட்டு வந்தா டிவிஷன். ஸோ இங்கிட்ட ஆல்ரெடி என்ன இருக்கு? 1,48,877 divided by 1,25,000 equal to இங்க பாருங்க 2 into 3 2 into 50. ரைட்டா? சரி, 1 into 50 50, 50 plus 3 53 divided by 50 whole power n. Right. So compound interest நம்ம தனியாக டாபிக் சம்ஸ் எல்லாம் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிற சம்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பழைய ஸ்கூல் புக்கில் இருக்கிற சம்ஸும் பார்த்துருக்கோம், புது புக்கில் இருக்கிற சம்ஸும் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக அதை பார்த்துருங்க. ஸ்கூல் புக்கில் இருக்கிற சம் தான் மோஸ்ட்லி கேட்குறாங்க. ரைட். சரி, அப்பயே நான் சொன்ன விஷயம் என்னன்னா, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல பொறுத்த வரைக்கும் என் கேட்டாங்க அப்படின்னா கொஸ்டின்ல இருந்து கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கும். ஆர் கேட்டாலும் கிடைக்கும், என் கேட்டாலும் கிடைக்கும். ரைட்டா? எப்படின்னா இப்போ என்னங்கிறது என்னங்கிற வேரியபிளுக்கு தான் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இந்த டாபிக் மட்டும் கிடையாது, எந்த டாபிக்கா இருந்தாலும் சரி ஒரு வேரியபிளுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அந்த வேரியபிள் பவர்ல இருக்குது அப்படின்னா, அதாவது அடுக்கில் இருக்கிற ஒரு வேரியபிளுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும்னா அடிமானம் ஈக்குவலா வரணும், பேஸ் வந்து ஈக்குவலா இருக்கணும். இங்க பேஸ் என்ன? 53/50. டெஃபினட்டா இங்கேயும் 53/50 வந்தே ஆகணும். ரைட். இப்போ சிம்பிளா வச்சு பாருங்க, 50 ஒரு ரவுண்ட் வேல்யூவா இதையும் இதையும் வச்சு பாருங்க. 5 கியூப் எவ்வளோ? 125. 5 கியூப் எவ்வளோ? 125. அப்போ அதாவது 5 3 தடவை பெருக்குனா 165 வரும். இதே 50 3 தடவை பெருக்கிறப்போ 50ல 3 50 இருக்கா, 3லயும் 3 5 இருக்கு, 165 வரும். 3 50, ஒவ்வொரு 50லயும் ஒவ்வொரு ஜீரோனா 3 50க்கு 3 ஜீரோ. அப்ப 50 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணா உங்களுக்கு இந்த நம்பர் கிடைக்கும். அப்போ 50 கியூப், 50ஓட கியூப் தான் இது. இப்போ 53ஓட கியூப் இதான் நீங்க தயவு செஞ்சு செக்கே பண்ண வேணாம். இது 50 கியூப்னா கண்டிப்பா இது 53 கியூப் தான். அப்படி வரலைன்னா ஆன்சரே கண்டுபிடிக்க முடியாது. டெஃபினட்டா ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சா போதும், ஈஸியா போட்டுடலாம். அப்போ சிம்பிளா என்ன பண்ணலாம், இந்த பக்கம் இந்த ரெண்டு நம்பரையும், இந்த நம்பர் எடுத்துட்டு 53ன்னு போட்டுக்கோங்க, இந்த நம்பர் எடுத்துட்டு 50ன்னு போட்டுக்கோங்க. இது 53 கியூப், இது 50 கியூப். அப்ப அந்த கியூபை காமனா வெளியே போட்டுடலாம். இங்க என்ன இருக்கு? 53 divided by 50 whole power n. சரி, சிம்பிளிஃபிகேஷன் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, அடிமானம் சமம் எனில் அடுக்கு சமம். If base is equal then power is equal. அப்ப therefore n equal to 3 ஆண்டுகள், 3 இயர்ஸ். அவ்வளவுதான், சிம்பிளா போட்டுடலாம். ரைட்டா? ஸோ ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி ஆன்சர் கரெக்ட். ரைட்டா? ஸோ இப்போ ஷார்ட்கட் போட முடியுமா சார்? நம்ம நீ சொன்ன மாதிரி PNR இருக்கா அப்படின்னா என் தான் கொஸ்டினே. அப்ப நம்ம ஷார்ட்கட்லாம் போக முடியாது. ரைட்டா? வேணா இப்படி பண்ணலாம். இந்த அசல் 1,25,000 100% வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வருஷமும் 6-6% கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டே வந்தா எத்தனை வருஷத்துல இந்த டோட்டல் அமௌண்ட் வருதுன்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ அதுக்கு இதுவே பெட்டர். இந்த ஃபார்முலா மெத்தடே நான் சஜஸ்ட் பண்றேன். ஏன்னா இது ஈஸி. ஏதாவது இந்த ரெண்டு நம்பர்ல ஒரு நம்பர் ஈஸியாக கண்டுபிடிச்சுனா, இதனோட ஸ்கொயரா கியூபா அப்படின்னு கண்டுபிடிச்சுனா மேலே கண்டுபிடிக்கவே தேவையில்ல, டக்குன்னு போட்டு ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ரைட்டா? சார் நான் ஸ்கொயரா கியூப்லாம் எப்படி யோசிக்கிறது? நீங்க ஆப்ஷன் வச்சு கூட ஜட்ஜ் பண்ணலாம். 2 3 4 5, அப்போ இதுக்குள்ளதான் ஏதாவது ஒன்று இருக்கும். அப்போ இந்த நம்பரை 2 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணா இது வருதான்னு பாருங்க. இல்ல அப்போ 3 டைம்ஸ் பண்றப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்திருக்கும். உடனே என்ன பண்ணலாம், கண்ண மூடிட்டு 53 கண்டிப்பா 3 டைம்ஸ் பண்ணா இது வந்துரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். செக் பண்ணுமானா ஒரு பர்சன்டேஜ் கூட தேவையில்லை. இந்த ஒரு நம்பர் கன்ஃபார்மா செக் பண்ணிட்டு இது ஸ்கொயரா இருந்தா கண்டிப்பா இதனுடைய ஸ்கொயரா இருக்கும், இது கியூபா இருந்தா இது கியூபா இருக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பா நீங்க போட்டு வந்துடலாம். 100% கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? ரைட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 4 கொஷின்ஸ்க்கான எக்ஸ்பிளனேஷன் இதில் பார்த்துருக்கோம். கிளியராக பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு மீட் பண்ணுறேன். பாய்.